கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய பாதுகாப்பின் கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக ஓசியாவின் புத்தகம் நான்காவது அதிகாரம் வசனம் ஆறை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்கரமாகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். ஒரு அருமையான வசனத்தை நான் வாசிக்க கேட்டோம். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள் என்று தேவன் சொல்கிறார். என் ஜனங்கள், என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு குருவானவர் முயல் வேட்டைக்காக ஒரு காட்டிற்கு சென்றார். எதிர் திசையிலே அந்த குருவானுடைய சபையின் ஒரு வாலிப விசுவாசியான ஒரு பையன், ஒரு வாலிப மகன் குருவானவருக்கு எதிராக வந்தான். அந்த குருவானவரை பார்த்து அந்த வாலிப சௌரன் சொன்னான், குருவே, நான் ஒரு முயலாயிருந்தால் நீர் கண்டுபிடிக்க முடியாத இடத்தில் நான் ஒளிந்து கொள்வேன் என்று அவன் சொன்னான். உடனே குருவானவர் கோபமாக, எந்த இடத்தில் நீ ஒளிந்து கொள்வாய், அப்படிப்பட்ட இடம் எது என்று கேட்டார். உடனே இந்த வாலிபன் சொன்னான், உம்முடைய வேத வாசிப்பு அறையிலே என்று சொன்னான். அந்த குருவானவர் வெட்கி போய்விட்டார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு வேத வாசிப்பு அறை இருக்கிறதா? அந்த அறையிலே தினமும் சென்று நீங்கள் வேதம் வாசிக்கின்றீர்களா? தேவனோடு கூட ஜெபிக்கின்றீர்களா? இந்த காலை நேரத்தில் சிந்தித்து பாருங்கள் பிரியமானவர்களே.
நீ உன் வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று ஒரு பயங்கரமான ஒரு எச்சரிப்பின் வார்த்தையை தேவன் நமக்கு இந்த காலை நேரத்தில் சொல்கிறார். எவ்வளோ நாட்கள் நாம் வேதத்தை படிக்காமல் இருக்கிறோம். நம்ம இருக்கக்கூடிய போராட்டங்கள், சோதனைகள் மத்தியிலே நாம் வேதத்தை மறந்து விடுகிறோம், தேவனை மறந்து விடுகிறோம். எனவேதான் தேவன் சொல்கிறார், என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். ஆமென். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே வேதத்தை மறப்பது என்பது ஒரு பரிதாபமான ஒரு காரியம், ஒரு ஆபத்தான காரியம், ஒரு பாதுகாப்பற்ற ஒரு காரியம். வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறந்துவிடுவேன் என்று சொல்கிறாரே பிரியமானவர்களே. ஒரு நாள் வேதத்தை வாசிப்பதற்கு நாம் மறக்கக்கூடாது, வேதத்தை மறக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசித்து அந்த வேதம் என்ன சொல்கிறதோ அதை நாம் கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்து வாழும் பொழுது நிச்சயமாய் தேவன் உங்களை இந்த உலகத்திலே முதன்மையாக வைப்பார், உங்களை பாதுகாத்துக் கொள்வார். அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெறும்படியாக நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த செய்தி கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. உம்முடைய ஜனங்களாகிய நாங்கள் வேதத்தை நாங்கள் மறவாதபடி ஒரு நாளும் வேதத்தை தியானித்து சிந்தித்து ஆண்டவரே அந்த வேதத்தின்படி நடப்பதற்கு பலனை கொடுங்க சாமி. இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த நாளை எல்லா பொல்லாப்புக்கும் தீமைக்கும் விலக்கி பாதுகாத்து உம்முடைய பிள்ளையுடைய தேவைகளை சந்திங்க, பாரங்களை சுமந்து கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.